Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக இருக்கோம். இந்த ஹாப்பியான vlog உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணுறதை நினச்சாலே எனக்கு ரொம்ப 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 வந்து சந்தோஷமாக இருக்குது. இந்த ஹாப்பியான விஷயம் வந்து நம்ம வீட்டில் ஜான்வரி 2025 முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் 2 மந்த்ஸே வந்து முடிஞ்சிருச்சு. நான் இப்போ தான் உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் 16 வார விளக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தோங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த செகண்ட் டைம் பூஜை கம்ப்ளீட் பண்ணதோட vlog தான் இது. நான் எப்படி வந்து பண்ணேன், நினச்ச மாதிரியே பண்ணேன். அண்ட் அம்பாள் நான் பண்ணதுக்கு அவங்க என்ன எனக்கு gift கொடுத்தாங்க, நான் என்ன வேண்டுதல் வச்சுட்டு பண்ணேன், அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறிச்சா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த vlogல உங்ககிட்ட நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் 16th week complete பண்ணுறேன். அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமை 16வது வாரம்னா இன்னைக்கு வியாழக்கிழமை தான் எனக்கு இந்த பார்சல் வந்து ரிசீவ் ஆச்சு. ஸோ இந்த பார்சலில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மன் கோயில் தாளம்பூ குங்குமம், ஒரு மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ, ஒரு குட்டி பாம்ப்ளெட் மாதிரி அதில் வந்து சிவபுராணம் ஃபுல்லாக வந்து பிரிண்ட் ஆயிருந்துச்சு, ஒரு மஞ்சள் சரடு, மீனாட்சி அம்மன் கோயிலில் வாங்கின பச்சை கலர் கண்ணாடி வளையல், அண்ட் இந்த பர்டிகுலர் பெரியவா போட்ட பார்சலில் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து என்னால் சத்தியமாக நினச்சே பார்க்க முடியல, இப்படிலாமா வந்து ஒரு மிராக்கிள் நடக்கும் அப்படின்னு தான் எனக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் பெரியவா போட்ட பேப்பரில் வந்து உள்ளே என்ன வச்சு கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீசக்கரம் வந்து எனக்கு வந்து கிடச்சிருந்துச்சு. ஸ்ரீசக்கரம்லாம் எவ்வளோ பெரிய மகிமை வாய்ந்தது, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஸோ இதை வந்து நான் வாங்க கிடையாது, எல்லாமே எனக்கு வந்து ஒரு தம்பி தான் இது எல்லாத்தையுமே அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக வந்து சொல்கிறேன். இது கூடயே சேர்ந்து என்ன அனுப்பிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 4 வெள்ளி மலர் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் ஒரு வெள்ளி மலர் வந்து எனக்கு, மிச்சம் 3 வெள்ளி மலர் வந்து நான் தாம்பூலம் வந்து 3 பேத்துக்கு கொடுக்கலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதாவது 16வது வாரம் நிறைவு பண்ணும்போது 3 சுமங்கலீஸை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து புடவை, மற்ற மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சு கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அவங்களுக்கு கொடுக்குறதுக்காகவும் 3 வெள்ளி மலர் வந்து அந்த தம்பி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தம்பி பேர் வந்து மனோஜ். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, பாபா கோயிலில் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க இந்த தம்பி. ஸோ இந்த தம்பி வந்து எனக்கு ஏன் இந்த கிஃப்ட் வந்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் நான் 1 டே 1 தசகம் அப்படின்னு நாராயணியம்க்கு வந்து ஒரு vlog post பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்கி தான் வந்து தம்பி வந்து நாராயணியம் வந்து படிக்க ஆரம்பிச்சா அப்படி. ஸோ அதுக்கு வந்து சொல்லிட்டு இருப்பா அப்படி, அக்கா உங்களால தான் நான் நாராயணியம் படிக்க ஆரம்பித்தேன், so you have a gift, நீங்கள் ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு gift தருவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படி ஃபார் சம் ரீசன்ஸ் நான் ஊருக்கு போனப்போ பார்க்க முடியல. அண்ட் நான் வாட்ஸ்அப்பில் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி வராது தம்பி, ஜானில் வந்து 16th week வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து தம்பிக்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். ஸோ சொல்லியிருந்தேன் அப்படியே ஓகே அப்பா நான் என்னோட கிஃப்ட்டை வந்து உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்ல அப்படி. ஸோ that நானும் சொல்லிட்டு இருந்தேன், நான் வந்து 3 பேத்துக்கு தாம்பூலம் கொடுக்கலான் இருக்கேன், 3 பேர்த்த இன்வைட் பண்ணி ஃபுட் எல்லாமே எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி புடவை, அதுக்கப்புறம் வளையல், மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சு கொடுக்கலான் இருக்கேன்னு சொல்லும்போது ஓகே என் சைடு இருந்து நான் ஒரு குட்டி கிஃப்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு, ப்ளஸ் உங்கள் வீட்டுக்கு வர அம்பாளுக்கு எல்லாமே கொடுக்குறேன்னு சொன்ன அப்படி.
ஸோ அவன் வந்து எக்ஸாக்டாக சொன்ன வார்த்தை இதுதான், உங்களுக்கு வீட்டுக்கு வர அம்பாளுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னேன் அப்படி. ஸோ எவ்வளோ ஒரு தாட்ஃபுல்லாக யோசிச்சு இந்த கிஃப்ட்லாம் கொடுத்துருக்கா அப்படின்னு பாருங்கள். எனக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயில் குங்குமம், மீனாட்சி அம்மா ஃபோட்டோ இதெல்லாம் கூட ஸ்ரீசக்கரம் கொடுத்துருந்தேன் அப்படி. அந்த ஸ்ரீசக்கரம் பாக்ஸ்குள்ளே ஃபுல்லாக குங்குமமாக இருந்தது நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அந்த குங்குமம் வந்து அந்த தம்பி அவன் வந்து 16 weeks பூஜை கம்ப்ளீட் பண்ணும்போது எனக்கு இந்த கிஃப்ட் கொடுக்கணும்னு வாங்கி அவங்க வீட்டில் வச்சு அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ண குங்குமம் வந்து அந்த டப்பாவில் போட்டு ஸ்ரீசக்கரமே அதுக்குள்ளே வச்சு எனக்கு வந்து கொடுத்துருந்தேன் அப்படி. ஸோ நான் அந்த 16th week பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டில் மார்னிங் பிரம்ம முகூர்த்தமில் தம்பி கொடுத்த ஸ்ரீ சக்கரத்தையும் வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணேன். ஸோ ஸ்ரீ சக்கரம் பற்றி நிறையா பேத்துக்கு வந்து தெரியும். ஸ்ரீ சக்கரத்தில் வந்து அம்பாலே வந்து இருக்காங்க. எனக்கு அதை பார்த்தோன்னா என்ன சொல்கிறனே தெரில. என்னமோ சரி ஓகே கிஃப்ட் அனுப்ப போகிறான், சம்திங் அம்பாள் ரிலேட்டடாக இருக்கும், இல்லை ஏதாவது கிருஷ்ணராக இருக்கும், அந்த மாதிரி தான் நான் வந்து நினச்சிருந்தேன். ஆனால் I never ever thought எனக்கு வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து கிஃப்டாக வரும்னு நான் நினைக்கவே கிடையாது கொஞ்சம் கூட. ஸ்ரீசக்கரம் எனக்கு கிடைச்சது பெருசுனா ஸ்ரீசக்கரம் எப்படி வந்துச்சுங்கிறது அது அதை விட பெரிய விஷயம். நான் வீடியோ போக போக சொல்கிறேன். மார்னிங் ஸ்ரீசக்கரம் வச்சு பூஜை பண்ணிட்டு துளசி பூஜையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே குக்கிங் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். Because evening தான் எல்லாத்தையுமே பூஜைக்கு கூப்பிட்டு அப்படியே டின்னருமே வந்து அவங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் வந்து சுமிதாக்கா, புனிதாக்கா, ஸ்ருதி அக்கா இவங்க 3 பேரும் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ எனக்கு எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க, வர 3 பேருமே லைக் வந்து அம்பாள் தான், அப்படி தான் நான் அவங்கள வந்து நினச்சிருந்தேன் அன்னைக்கு. I was so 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 happy.
Kamakshi அர்ச்சனைகளை ஏற்றிடுவாள் காமாட்சி, அகத்தினிலே குடியிருப்பாள் காமாட்சி, குழந்தை நாளும் மனமகிழ காமாட்சி, குமரனுடன் காட்சி தாராய் காமாட்சி, அன்னை தந்தை தெய்வம் நீயே காமாட்சி, அருள் வடிவாம் குரு நீயே காமாட்சி, மடிசாரில் காட்சி தரும் காமாட்சி, மனவினைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி, கடும் தபசு புரிந்திட்ட காமாட்சி, கவலைகளை களைந்திடுவாள் காமாட்சி, காமகோடி ஈஸ்வரியே காமாட்சி, காத்திருந்து வரமளிப்பாய் காமாட்சி, காஞ்சி முனி வேண்டி நிற்கும் காமாட்சி, காலமெல்லாம் காத்தருள்வாய் காமாட்சி.
Evening around 6-6:30க்கு நாங்கள் பூஜா ஸ்டார்ட் பண்ணோம். எல்லோரும் வந்ததையுமே ஃபஸ்ட்டு 108 காமாட்சி அம்மன் போட்டியில் சொல்லிட்டு Kamakshi Virutham, அப்புறம் நிறைய அம்பாள் சாங்ஸ் இதெல்லாமே நாங்கள் வந்து பாடினோம். ஸோ இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீசக்கரம் எனக்கு கிடச்சதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஸ்ரீசக்கரம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான மிராக்கிள் எனக்கு அது பர்சனலி என்னோடய லைஃப்பில். அந்த தம்பிகிட்ட வந்து நான் ஒரு நாள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி 16th week complete பண்ணுறப்ப 3 பேரை நான் வந்து கூப்பிட்றேன். அன்னைக்கு வந்து பார்த்தேன்னா அனுஷமும் வருது, அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு. அனுஷ நட்சத்திரமே வந்து மகா பெரியவாக்கு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. And we all know Kamakshi வேற மகா பெரியவா வேற இல்லை தம்பி. ஸோ இதுவே எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக தான் ஃபீல் ஆகுது. அண்ட் நம்ம வீட்டில் வந்து மகா பெரியவாவோட பாதுகா இருக்குது, அதுக்குமே நான் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்னையே அறியாமல் டக்குன்னு நான் மகா பெரியவா பாதுகா வந்து எங்கள் வீட்டுக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த தம்பிகிட்ட வந்து ஷேர் பண்ணேன். ஸோ பண்ண பண்ண அவன் என்ன நினச்சான்னு தெரில, அக்கா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஒரு இமேஜ் எடுத்து அனுப்பிச்சா. அப்படி நான் உங்களுக்கு வாங்கின கிஃப்டையே வந்து கடையில் வந்து மகாபெரியவா ஒரு பேப்பர் போட்ட ஒரு பேக்கில் தான் வந்து எனக்கு பேக் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு நியூஸ் பேப்பரில் மகாபெரிவாவோட ஃபோட்டோ போட்டிருக்கு. அந்த ஃபோட்டோ இருக்க பேப்பரில் தான் வந்து எனக்கு அந்த தம்பி வாங்கியிருந்த ஸ்ரீ சக்கரமே வந்து மடித்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதை விட எனக்கு வேறு என்ன பிளெஸ்ஸிங் வேணும் சொல்லுங்கள். லைக் அம்பாலே வந்து நினச்சிருக்காங்க நான் வந்து வீட்டுக்கு போகணும், இவங்களுக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க போல். 16 weeks பூஜை வந்து குழந்தை வந்து பண்ணுது, நம்ம போய் பிளஸ் பண்ணோன்னு அம்பாலே நினச்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணியிருந்ததை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்பாள் என்னோட பூஜையை ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன். அவ்வளோ சந்தோஷம் எனக்கு அன்னைக்கு நாள் ஆரம்பிச்சதுலேருந்து நைட்டு முடியிற வரைக்கும் வரவங்களை நல்லா கவனிக்கணும், நம்ம வாங்கியிருக்க திங்ஸ்லாம் அவங்களுக்குலாம் வந்து பிடிக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே செஞ்சேன். அண்ட் அவங்களுமே எங்கள் எல்லாத்தையுமே வந்து வாழ்த்திட்டு போனது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் வந்து Kamakshi Virutham படித்தோம். ஸோ அதை நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறமா தீபார்த்தனை.
சிந்தைகளில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவார். ஜெகமெல்லாம் உன்மாயே குமரன் சிறிய நான் முனிந்திடாது. சொந்த உன் மைந்தனாம் எங்களை ரட்சிக்க சிறிய கடலுள்ளதம்மா.
ஸோ பூஜையெல்லாம் சூப்பராக பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க 3 பேர்த்தையுமே உட்கார வச்சு அவங்களுக்கு பொட்டு சந்தனம்லாம் வச்சு அவங்களுக்கான தாம்பூலம் வந்து நான் கொடுத்துருந்தேன். தாம்பூலமில் வந்து சாரி, வளையல், மஞ்சள் குங்குமம், சரடு, தட்சணை, தேங்காய், வாழைப்பழம், ஸ்வீட்டு, சீப்பு, கண்ணாடி, கண்மை, இந்த மாதிரி வந்து லேடிஸ் யூஸ் பண்ணுற மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சுட்டு இது கூடயே அந்த தம்பி வந்து 4 வெள்ளி மலர் கொடுத்துருந்தா இல்லைங்களா, ஒன்று வந்து எனக்கு, 3 வந்து உங்கள் வீட்டுக்கு வர அம்பாளுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா அப்படி. ஸோ அவங்க 3 பேர்த்துக்கும் நான் கொடுத்துருந்தேன். See how generous he is. இவ்வளோ ஒரு சின்ன வயசுலேயே இவ்வளோ ஒரு பக்தி, இவ்வளோ ஒரு பெரிய மனசோட அந்த தம்பி வந்து கொடுத்துருந்தா அப்படி. அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அவங்க எல்லாத்துக்கும் அன்னைக்கு வந்து செஞ்சதில். ஸோ நான் வந்து கேட்டதை அம்பாள் கேட்ட மாதிரியே கேட்டதை விட பெருசாகவே வந்து கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டே இருக்காங்க எப்பயுமே. ஸோ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நம்மளால் என்ன முடியுமோ ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டு நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா வந்து நான் சாரீ செலக்ட் பண்ணி வாங்கினதாகட்டும் எல்லாமே வந்து சூப்பராக நான் வந்து பண்ணிட்டேன். எனக்கே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. கம்ப்ளீட்டாக இது எல்லாத்தையுமே அவங்க பேக் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு பேக் வாங்கி அந்த பேக்கோடு சேர்த்து தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். ரொம்ப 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 திருப்தியாக இருந்துச்சு அன்னைக்கு. ஓகே, நம்மளுக்கு ஒரு கடவுள்கிட்ட நம்ம வாங்கிக்கிறதுக்கு எவ்வளோ பிரியப்படுறோமோ அதே லெவலில் வந்து கொஞ்சமாக அது அவர் கொடுக்குற லெவலுக்கு கண்டிப்பாக நம்மளால திரும்ப கொடுக்க முடியாது. பட் ஸ்டில் நம்மளால ஏதோ முடிஞ்ச ஒரு 5%ஓ 10%ஓ திரும்ப செய்யணும்னு நினச்சி தான் நான் வந்து பண்ணேன். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க 3 பேர்த்துக்கும் கொடுத்துட்டு அவங்க 3 பேர்த்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னுடைய டேவே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக முடிஞ்சுச்சு. கண்டிப்பாக நீங்களுமே இந்த 16 வீக்ஸ் விளக்கு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் மனசில் நினச்சிருக்க வேண்டுதல் எல்லாத்தையுமே அம்பாள் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நானுமே மறுபடியும் இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக வந்து அம்பாள் என்னை வந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கணும். ரொம்ப ரொம்ப thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு. Thank you so much.